Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த T N P S C group two two ஏல நம்மளுக்கு கலை சொற்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் என்ன எந்த புக்கில் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துருவோம். அசைலண்ட் அப்படின்னா தாக்குபவர், அதுதான் என்னது ஆன்சர். அசைலண்ட் அப்படின்னா தாக்குபவர். எரேட் அப்படிங்கிறது கத்திமுனை குன்று. எரேனாசியஸ் ராக் அப்படிங்கிறது என்னது? இந்த எரினாசியாஸ் அப்படின்னா களிமண், ராக்னா பாறை. அர்கீலியஸ் ராக் அப்படிங்கிறது இது ஒரு மணல், அர்கீலி அப்படின்னா மணல், ராக்னா பாறை. அப்ளிக் அப்படிங்கிறது கிரானைட், இடையால கிரானைட் பாறை. மறு ஆய்வு மனு, மறு ஆய்வு மனு அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ரிவ்யூ பெட்டிஷன் அப்படின்றாங்க. மறு ஆய்வுனா ரிவ்யூ, மனு அப்படிங்கிறது பெட்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த அபுலோமேனியா அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே இது நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோரில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. இந்த அபுலியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க இல்லையா, மன உறுதி குறைபாடு அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே தான் நம்மளுக்கு இந்த மனநோய் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. பார்ட்டர் பண்டமாற்று, பார்கனிங் பார்கனிங் வந்து பேரம் பேசுதல், பேட் டெப்ட் வாராக்கடன், அக்வாரி அப்படின்னா கைப்பற்றப்பட்ட நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு சி the answer. அது மாதிரி இந்த பொறுத்துக அப்படிங்கிறதுல இந்த அனுராகம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அனுராகம் அப்படின்னா மிக்க ஆசை அப்படின்னு அர்த்தம். அனுராகம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறாங்க, ஒத்த காதல் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. இந்த ஏனம் நம்ம ஏற்கனவே நம்மளுக்கும் இது கேட்டிருந்தாங்க. ஏனம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவோம், நம்ம மான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஏனம் ரெண்டு சொல்லினா வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்கிறாங்க, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதுவும் எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். பிளாகர், பிளாக்னா தெரியும் வலை, பிளாகர் அப்படிங்கிறது வலைப்பதிவர் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து என்னது அர்த்தம். பிரேசிங் கட்டுச்சட்டங்கள், பிரிக்யூட் கட்டி, சிமெண்ட் பைஞ்சுதை, வீணர் அப்படிங்கிறது மெல்லுரை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கோம், நம்ம இது நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருக்கோம். போன குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், நம்மளுக்கு அப்போ இருந்தே என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா இந்த தமிழ் சொல்லகராதி, ஆட்சி சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணியிருப்பேன் ஆல்ரெடி. அதுலேருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க.
இந்த ஆம்னிசென்ஸ் அப்படின்றது என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. ஆம்னிசென்ஸ் அப்படின்னா எல்லாம் அறிந்த நிலை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நம்மளுக்கு கேட்டிருந்தது ஆம்னிசென்ட் அப்படின்றது எல்லாம் அறிந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது பாருங்க, த ஆம்னிசென்ட் அப்படிங்கிறது என்ன பண்ணியிருந்தாங்க, ஆம்னிசைன்ட் அப்படின்னா எல்லாம் அறிந்த நிலை. டி தான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். இதுவும் நம்மளுக்கு ஆட்சி சொல்லகராதி அப்படிங்கிறதுலேருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. தமிழ் சொல் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இந்த புக்ஸ் வந்து நம்மகிட்ட இருக்குது. ஆனால் என்ன இருக்குது அப்படின்னா பேஜஸ் வந்து நிறைய இருக்குது. பேஜஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே டூ தௌசண்ட்க்கு மேலே என்ன பண்ணியிருக்கோம், அந்த பேஜஸ் வந்து போயிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு அதே மாதிரியே வணிகம், மருத்துவம், சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரித்து பிரித்து கொடுத்துருக்கனாலையும் நம்மளுக்கு அந்த கலைச்சொல் அப்படிங்கிறது இண்டிவிஜுவலாக ஒரு ஓரளவு பொறுத்துக அப்படின்னு கேட்கும்போது ஓரளவு கெஸ் பண்ணி நீங்கள் ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த தனியாக கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஆப்ஷன்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா இது படிச்சிருந்தால் மட்டும்தான் ஓரளவு ஆன்சர் பண்ணுற மாதிரி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள். ஆனால் இது ரெண்டு இருக்குது. அவங்க கேட்டிருந்தது இதுதான் கேட்டிருந்தாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், எல்லாம் அறிந்தவன் சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் பாருங்க, ரிவ்யூ. அந்த ரிவ்யூ பெட்டிஷன் அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க இல்லையா? ரிவ்யூனா மறு ஆய்வு. ஓகே, ஆனால் இங்கே வந்து என்ன இருக்குது, மடல். பெட்டிஷன்னா மடல். அங்கே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, மறு ஆய்வு மனு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. மடல் மனு. ஓகே, இங்கே வந்து அப்படி தான் கொடுத்துருந்துருக்காங்க. இது அவங்க போனடம் அவங்க கேட்ட அதே சேம் புக்கு தான். மறு ஆய்வு, மறு ஆய்வு மனு, ரிவ்யூ பெட்டிஷன். நெக்ஸ்ட்டு, ஏன்னா இது நம்மளுக்கு தெரியும், இது உங்களுக்கு ஆல்ரெடி நான் சென்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் அது பேஜஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய பேஜஸ் இருக்கனால நம்மளால் இது தேடுறதே கஷ்டமாக இருக்குது. அப்போ படிக்கிறது நீங்கள் பார்த்துக்கோங்க.
இந்த பி வரிசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிளாகர் அப்படிங்கிறது இருக்கும். பிளாகர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, வலைப்பதிவர் அப்படிங்கிறது நம்மளுக்கு இது வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு வரிசை தான், ஏ வரிசை பி, ஏன்னா இது அகராதி புக்கு மாதிரி தான், டிக்ஷனரி மாதிரி தான் என்ன பண்ணிடணும், நம்ம அதை தேடுற மாதிரி தான் இருக்கும். பிளாகருங்கிறது வலைப்பதிவர். இது வந்து சிமெண்ட்டு, சிமெண்ட் அப்படிங்கிறது அதை நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அதான் சொல்கிறேன், நான் பொறுத்துக அப்படிங்க பார்க்கும்போது ஓரளவு என்ன பண்ணிடலாம், கொஞ்சம் கெஸ் பண்ணி இது பண்ணுற மாதிரி தனியாக வந்து கேட்கும்போது தான் அது இதாகுது. பைஞ்சுதை, சிமெண்ட் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லியிருக்காங்க, பைஞ்சுதை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பேஜஸ் வந்து போயிட்டே இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம தேடி தேடுறதே கஷ்டம். பார்ட்டர் இங்கே இருக்கு பாருங்க, பார்ட்டர் அப்படிங்கிறதுனா பண்டமாற்று, பார்ட்டர் பண்டமாற்று அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சேம் புக்கு. அப்போது நம்ம குரூப் ஃபோரில் பார்த்தது புக்கும் சரி, குரூப் டூவில் போன தடவை குரூப் டூவில் பார்த்த அதே புக்கு தான். டூ ஏழு கேட்டிருந்தாங்க இல்லையா, சேம் அதே புக்கு. ஆங்கில ஆட்சி சொல் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் தான் கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து தான் சேம் இதே கொஸ்டின்ஸ் தான் என்ன ஆயிருக்கு, வந்திருக்கு. தேடுறது தான் கஷ்டம் ரொம்ப. வந்து இதுவே என்ன ஆயிருக்கு அப்படின்னா அந்த புக்குல இருந்து நம்மளால் தேட முடியல. இது பாருங்க, இந்த பார்கினிங் அப்படி சொல்லி கொடுத்துருந்தாங்க. பார்கினிங் அப்படின்னா பேரம் பேசுதல், பேரம் பேசுதல், அதை தான் என்னன்னு சொல்லியிருந்தாங்க, இந்த பார்கினிங் அப்படி சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா குரூப் ஃபோர் அப்போயுமே சரி அவங்க அந்த இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. சிலபஸ் வைஸாக பார்க்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நாங்கள் சொன்னதை வந்து அவங்க சொல்கிறத கரெக்டாக அதே மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சில விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து அவங்க வந்து சிலபஸ் வாரியாக தான் நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த யூனிட் செவன் மட்டும் என்ன பண்ணியிருக்கோம், பத்தாம் வகுப்பு தரம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி தான் அவங்க கொஷின்ஸும் இந்த தடவையும் அமைஞ்சிருக்கு. இந்த பேட் டெப்ட் அப்படி சொல்லி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த பேட் டெப்ட் அப்படின்னா வாரா கடன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பேட் டெப்ட் வாரா கடன்.
இது வந்து ஏ ஏ வரிசையில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அசைலண்ட் அப்படிங்கிறது, சைலண்ட் அப்படின்னா அதில் தாக்குபவர், தாக்குவோர் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே தாக்குபவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, நம்மளுக்கு இது வந்து கொடுத்துருந்தாங்க. சைலண்ட் அப்படிங்கிறது தாக்குபவர். இது வந்து அந்த அரைட் அப்படி சொல்லி கொடுத்துருந்தாங்க இல்லையா? ரைட் அப்படின்றது நம்மளுக்கு எப்படி கொடுத்துருந்தாங்க, கத்திமுனை குன்று அப்படி சொல்லியிருந்தாங்க. இங்கே செங்குத்தான ஒரு மலைச்சரிவு, குன்று சரிவு. அதே மாதிரி அர்கில், அர்கில் அப்படி சொல்லிட்டு இந்த அர்கிலேஷியஸ் ராக் அப்படி சொல்லி கொடுத்துருந்தாங்க இல்லையா? அந்த இதுக்கு என்ன வரும் அப்படின்னா களிமண் தான் வரும். அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, களிமண் அப்படி சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த அர்கில் அப்படிங்கிறது மட்டும் நம்ம என்ன பண்ணிடலாம், இது பண்ணிட்டு சொல்லிக்கலாம். இந்த அர்கில் அப்படிங்கிறது களிமண் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொடுத்துருந்தாங்க. இந்த அரைக்கி அப்படி அரைட் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லியிருந்தாங்க, செங்குத்தாக வருது, அதாவது கத்திமுனை குன்று அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த எரின் எரினேஷியஸ் இந்த ராக் வந்து மணல். அப்ளைட் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லியிருக்காங்க, இது ஒரு கிரானைட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும், அதுதான் இங்கே வந்திருக்கு. ஆன்சர்ஸ் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், அது சி கொடுத்துட்டேன், டி தான் வரும். ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம் பாருங்க. செங்குத்து மழைச்சரிவு, இதுக்கு வந்து அர்கில் அப்படின்னா அந்த களிமண் அப்படின்னு வந்திருக்கு. அந்த ராக் கொடுத்துருக்கனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், பாறை அப்படிங்கிறது ராக்னா பாறை நம்மளுக்கு தெரியும், அது போட்டுக்கலாம். ஸோ இதுலேருந்து தான் எப்படி கொஷின்ஸ் எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்று ஒன்று தப் ஒன்று நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தா கூட ஆன்சர் பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த ஆப்ஷன்ஸ். இது ரெண்டுலையும் பாருங்கள், ரெண்டு தான், இங்கே மூணு தான். ஆனால் இது அப்படியே இந்த ஒன்று நாலும் அப்படியே மாறி இருக்குது, இந்த நாலு ஒன்று அப்படியே மாறி இருக்குது. இது மாதிரி இங்கே மூணு தான், இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டுமே மூணாக கொடுத்து வச்சுருக்குறாங்க. அப்படிங்கிறப்போ இது ஒன்று நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா கூட இந்த இதெல்லாமே கன்ஃபியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படிங்கிறப்போ ஆப்ஷன்ஸுமே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தடவை அந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இந்த எரைனா எரைனேஷன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இது கொடுத்துருந்தாங்க. இது என்ன மணல்னு அர்த்தம், எரைனேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்துருக்காங்க. இது மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இங்கே நம்மளுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, கூட ராக் கொடுத்துருந்தனால அது மணற்பாறை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கலாம் நம்ம. இது வந்து இந்த இதில் இருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சில வார்த்தைகளை வந்து எடுத்து என்ன பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. இன்னும் கடைசி வரைக்குமே நம்மளுக்கு இருக்கும், கொஞ்சம் ஒன்ஸ் செக் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகிடும் அப்படின்னா அந்த ஆன்சர்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைச்சிரும்.
அக்வைரி, அக்வைரிங்கிறது கையகப்படுத்து அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, இதுவும் கேட்டிருந்தாங்க. எல்லாமே சே அதே புக்கு தான், ஆட்சி சொல்லகராதி அப்படிங்கிறதுலேருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாமே அதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. பொருத்துகவாக இருக்கட்டும், தனியாக ஒரு கேட்டிருக்க கொஷினாக இருக்கட்டும், ஒரு சில இது வந்து நான் என்ன பண்ணிடுறேன், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் தேடிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி நான் என்ன பண்ணிடுறேன், ப்ரூஃப் வந்து காமிச்சிடுறேன். அதே மாதிரி இன்னொரு இதுவும் நம்மளுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த சொல்லகராதி, தற்கால தமிழ் சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த இது வந்து கேட்டிருந்தாங்க. இந்த அனுராகம் ஏனம் அப்படின்னு சொல்லியெல்லாம் கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ஏனம் அப்படிங்கிறது என்னது, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ரெண்டு சொல்லி நான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. ஏனம் அப்படின்னா என்னது, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த புக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன் உங்களுக்கு இந்த குரூப் ஃபோர் அப்பையும் என்ன பண்ணியிருக்கேன், அந்த புக்கு காமிச்சிருக்கேன். டெலகிராம்லேயும் உங்களுக்கு ஆல்ரெடி நான் அதை லிங்க் வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ அதை ரீட் பண்ணி இருந்திருக்கலாம். ரீட் பண்ணியிருந்தாலும் இவ்வளோ விஷயங்கள் நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? ஏன்னா தமிழுக்கு வந்து இதிலே இதே ஏனம் தான், அதுக்கு மேலே இருக்கிற ஏனமும் பாருங்கள், அதில் நிறைய பொருள் இருக்குது. பாத்திரம், கருவி, பன்றி, காட்டுப்பன்றி, எழுத்தின் சாரியை, ஓலை குடை. அங்கே போய் நம்ம என்ன பண்ணிட முடியும், அந்த இடத்துல நம்ம அந்த கெஸ் பண்ணி இந்த விஷயங்களில் தான் லக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் நம்மளுக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் தான் என்னாகும் அப்படின்னா நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது நம்ம குறிக்கணும். அந்த குறிக்கிறதுல அந்த ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது ரைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது ரைட்டு, இல்லை அப்படின்னா தப்பு தான். மிகுந்த ஆசை, அனுராகம் அப்படிங்கிறது என்ன கொடுத்துருந்தாங்க, மிகுந்த ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. இதுவும் என்னது, அது எப்படி ஆட்சி சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே அந்த இது பார்த்துருக்கோமோ அதே மாதிரி இதுவும் என்ன பண்ணியாச்சு, நம்ம பார்த்தது தான். தற்கால தமிழ் சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா புக்கில் நம்ம படித்த விஷயங்களையே இலக்கண முறையாக கேட்கும்போது போன அளவுக்கு இல்லை, ஆனால் கூற்று காரணம் அப்படி சொல்லிட்டு போன இடம் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருந்தாங்க. இப்போ ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா கஷ்டம் அப்படின்ட்டு நம்ம தே இது இப்படி தான் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனதுனால நம்மளுக்கு அவ்வளோ தூரத்துக்கு இது பாதிப்பு வந்து ஏற்படுத்தலை. அடுத்தடுத்து உங்களுக்கு நான் புக் ப்ரூஃப் எடுத்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் நான் காமிக்கிறேன். ஆனால் கண்டினியூவாக படிங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.